விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாம் கிறிஸ்துவ மிஷினரிஸ் தான்.
சார் அப்படி நம்ம சொல்ல முடியாது சார். நமக்கு வந்து கூட்டம் க்ரௌட் வருது
சொல்கிறது கேளு தம்பி, சொல்ல முடியாது. இவர் ஜோசப் விஜய் தானே.
சார். மதம் அதெல்லாம் தாண்டின ஒரு
சார் இருப்ப அதெல்லாம் தாண்டி எங்கே போய் தாண்டி போவ? விஜய் யார்?
சார்.
பாரதிய ஜனதா கட்சியோட இருந்தோம்னா நமக்கு வெற்றி வாய்ப்பு ரொம்ப கம்மி. நமக்கு வந்து விஜய் வந்துட்டால் நமக்கு வெற்றி வாய்ப்பு இலகு. ஏன்னா அந்த கிறிஸ்துவர்களுடைய ஓட்டு எல்லாம் இவர் மூலியமாக விஜய் மூலியமாக நமக்கு வந்துடும். பாரதிய ஜனதா கட் பண்ணி விட்டுட்டு நம்ம விஜயை வச்சு நம்ம அரசியல் பண்ணிக்கலான்னு கணக்கு போடுறாரு எடப்பாடி. இதுக்கடையில் அமித்ஷாவுடைய கணக்கு எப்படி இருக்குன்னா, ஓபிஎஸ் தலைமைக்கு ரெட்டலையை வாங்கி கொடுத்து நம்ம வந்து விஜயை வச்சுக்கிட்டு நம்ம விஜயவே சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் அலௌன்ஸ் பண்ணி விஜய் தலைமையில் ஒரு ஆட்சி அமைச்சு நம்ம எல்லாம் துணை முதலமைச்சராக, இவங்களில் ஒரு துணை அமைச்சர், அவங்களுக்கு ஒரு துணை முதலமைச்சராக நம்ம ஆட்சி அமைச்சிடலாம் அப்படின்னு அவர் கணக்கு போடுறாரு.
இப்போ எடப்பாடி அவர்கள் அதான் டிமாண்டாக வச்சுருப்பாங்க, நாங்கள் ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்க மாட்டேன், டிடிவியை சேர்த்துக்க மாட்டேன்ற அந்த ஒரு டிமாண்ட் வச்சு தான்
அதை சேர்த்துக்க மாட்டேங்கிறதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ விஜய் வர்றதுனால விஜயை வச்சு யார் கேம் பண்ணுறதுங்கிறதான். Karur விஷயம் நடந்த உடனே எங்கள் அப்பன் குதிரைக்குள்ளே இல்லைன்னு சொல்லிட்டு அதிமுக என்ன பண்ணுறான், வாலண்டியாக ஒரு 2 பேர்த்த பிடிச்சி அவங்க பேர்ட்ட கையெழுத்தை வாங்கி அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. இப்போ இது விஜய் அந்த மாதிரி கையெழுத்து வாங்கி அது போயிருந்தாருன்னா அவர் நியாயம், அவர் பாதிக்கப்பட்டவர், அவர் போகிறாருன்னு சொல்லலாம். இவங்களுக்கு என்ன வலிக்குது? வசந்த் கூட தான் பேசியிருக்கான், வசந்தகுமார் விஜய் வசந்த், அவனுக்கெல்லாம் அங்கே என்ன காங்கிரஸில் மரியாதை இருக்குது?
விஜய் வசந்த் எம்பியா இருக்கார் சார். அவரு
எம்பிஆர் இருந்தால் மரியாதை இருக்குன்னு அர்த்தமா? காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டிலும் யாருக்கும் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கோ இல்லை பொறுப்பாளர்களுக்கோ எந்த மரியாதையும் கிடையாது. உங்களுக்கு என்ன ஒரு ஆசைன்னா, ராகுல் காங்கிரஸ் வந்து விஜய் கூட சேர்ந்து அவங்க 2 பேரும் கூட்டணி அமைச்சு ஆட்சி அமைச்சிருவாங்க அப்படின்னு நீ நினைச்சீங்கன்னா கூட, நாங்கள் எங்களுக்கு காங்கிரஸ் எங்களை விட்டு போகிறதுனால எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. காங்கிரஸும் விஜயும் ஒன்று சேர்ந்துட்டா, இந்த பக்கம் பிஜேபியும் இவங்களும் அதிமுகவும் ஒன்று சேர்ந்தா, இவங்க 2 பேரும் நாங்கள் நின்றோன்னா எங்கள்லேருந்து ஒரு தான் போகிறாரு, எங்களுக்கு ஒன்றும் கவலையே இல்லை, நாங்கள் ஸ்விம்மிங்கில் ஜெயிச்சு வந்துடுவோம். seeman அவரை பொறுத்த மட்டும் எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து தனிச்சு நிற்பார். நீ மும்முனை போட்டின்ல சொன்ன 4 முனை போட்டி. அவர் ஏற்கனவே நான் 8.2% வாங்கி 3வது எதிர்கட்சியாக இருக்கார்.
வாங்கியிருக்கார்.
அவர் இந்த தேர்தலை பொறுத்த மட்டும் கண்டிப்பாக அவர் ஒரு 14லேருந்து 15% ஓட்டை அவர் வாங்கிடுவார்.
தனிச்சு நின்னாவா சார்?
தனிச்சு நின்றே வாங்குவார். அவர் யார்கிட்டையும் கூட்டணி போக மாட்டார். சீமான்கிற ஒத்த மனிதனுக்கு தான் வாக்கு. அதை புரிஞ்சுக்கோங்க. காளியம்மாளுக்கோ ஜெகதீஷ் பாண்டியனுக்கோ அல்லது வேற ஒருத்தருக்கோ அங்கே ஓட்டு கிடையாது. புரிஞ்சதுங்களா? இப்போ விஜய்ங்கிற ஒரு மனிதனுக்கு தான் ஓட்டே தவிர விஜயை தவிர வேறு யாருக்கும் அங்கே ஓட்டு இல்லை, புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி திமுகவில் அது இல்லை. திமுகவில் எங்களுக்கு அந்தந்த தொகுதியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ சீட்டில் எவன் போட்டு போடுறானோ அவன்லாம் தலைவர்.
இப்போ பாமகவும் விசிகாவும் ஒரே கூட்டணியில் இருக்கிறது அப்படின்றது வந்து
இவங்க தொகுதிக்கு அவங்க வரமாட்டாங்க, அவங்க தொகுதிக்கு இவங்க வரமாட்டாங்க, அவ்வளோதானே.
தேர்தலுக்கான கூட்டணியா மட்டுமே இருக்கும் அப்படின்னு.
தேர்தலுக்கான கூட்டணி அவ்வளோதான். இவங்க நிற்கிற தொகுதிக்கு பாமக நிற்கிற தொகுதிக்கு விடுதலை சிறுத்தைகள் பிரச்சாரத்துக்கு வர்றது, விடுதலை சிறுத்தைக்கு இவங்க பாமக வரமாட்டாங்க, அவ்வளோதான். அடுத்து ஜனவரி பொங்கல் பரிசு ஒரு 4000 5000 போட போகிறோம். அப்புறம் என்ன?
தேர்தலுக்காக இருக்காதா சார்? அது
அதே தான் நான் ஏற்கனவே சொல்லிட்டோம்ல, நாங்கள் தேர்தலுக்காகன்னு வச்சாலும் சரி, அதை பற்றி எங்களுக்கு என்ன கவலை, நாங்கள் மக்களுக்கு கொடுக்க போகிறோம், அவ்வளோதான்.
தேர்தலுக்காக தான் அப்படின்ற ஒரு விஷயத்த உங்க பணமா சார்? மக்களோட பணம் தானே கொடுக்க போறீங்க. Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே திமுகவின் மூத்த முன்னோடி திரு kamatchi naidu சார் தான் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்
இப்போ 2026 தேர்தலில் வந்து விஜய் அதிமுக நோக்கி நகர்றாரோ அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பம் ஏற்படுது சார். அது எந்த அளவுக்கு உண்மை?
கண்ணு. நாங்கள் வந்து அரசியலில் வந்து என்னுடைய அனுபவம் நேற்று இன்றைக்கு இல்லை. எனக்கு 62லேருந்து நான் அரசியலில் இருக்கேன், சரியா? இந்த 62க்கு அப்புறம் நான் பல அரசியல் கட்சியில் பயணிச்சிருக்கேன். நானே சொந்த அரசியல் கட்சியை ஒரு 20 ஆண்டுகள் நடத்தியிருக்கேன். இதெல்லாம் வச்சு கூட்டி கழித்து எல்லாத்தையும் பார்த்தோன்னா, இவங்க வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே நீங்கள் வாங்க, உங்களுக்கு ஒரு துணை முதலமைச்சர் தர்றோம், 70 சீட்டு தர்றோம்னு பேரம் பேசுனாங்க. அதுக்கு எந்த பதிலுமே சொல்லலை. விஜய் பிஜேபி கூட்டணிக்கு
இது பிஜேபி கூட்டணி முன்னாடியா சார்? அதாவது கூட்டணினா அந்த கூட்டணி முடிவாகிறதுக்கு முன்னாடியா சார்?
முடிவாகிறதுக்கு முன்னாடி வந்து கூப்பிட்டாரு. அவர் எந்த விதமான பதிலும் சொல்லலை. அப்போ இவர் என்ன சொன்னார்? என் தலைமையில் கூட்டணி அமையும், என் தலைமையில் கூட்டணி அமையும், நான் தான் முதலமைச்சர் கேண்டிடேட்டு, நாங்கள் வந்து ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்களிப்போம்னு சொல்லி இவர் பேசினார். அது அவருடைய கொள்கை. இதுக்கு இடையில் என்ன ஆயிடுச்சுன்னா, அரசியலில் வந்து எந்த சூழ்நிலையில் எதுவும் நடக்கும். இன்னும் நமக்கு கிட்டத்தட்ட 6 மாதம் இருக்குது. இந்த நேரத்தில் இப்போ இந்த karur விஷயம் நடந்த உடனே எங்கள் அப்பன் குதிரைக்குள்ளே இல்லைன்னு சொல்லிட்டு அதிமுக என்ன பண்ணுறான், வாலண்டியாக ஒரு 2 பேர்த்த பிடிச்சி அவங்க பேர்கிட்ட கையெழுத்தை வாங்கி அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. இப்போ இது விஜய் அந்த மாதிரி கையெழுத்து வாங்கி அது போயிருந்தாருன்னா அவர் நியாயம், அவர் பாதிக்கப்பட்டவர், அவர் போகிறாருன்னு சொல்லலாம். இவங்களுக்கு என்ன வலிக்குது?
அதிமுகவுக்கு என்ன கண்ணு வலிக்குது? அவங்களுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? எதுக்கு அவங்க அப்பா எங்கள் அப்பன் குதிரைக்குள்ளே இல்லைன்ட்டு வர்றான்? அப்போக்கு என்னன்னா, விஜய்க்கு நம்ம சப்போர்ட் பண்ணோம்னா அவர் நம்ம கூட வருவார், வேறு வழி இல்லை அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ஸோ இது பாரதிய ஜனதா கட்சி என்ன நினைக்குது? அவர் ஏற்கனவே வந்து ராகுல் கூட பேசியிருக்காரு,
ஆமாம், karur இன்சிடென்ட்ல ராகுல் காந்தி பேசினான்ற மாதிரியான செய்திகள் வந்துச்சு சார்.
ராகுல் காந்திகிட்ட பேசியிருக்காரு. சப்போஸ் அவங்க வந்து இந்தியா கூட்டணி சைடு போயிட்டாக்க நமக்கு வந்து இப்போ உள்ளே நுழைஞ்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, தமிழ்நாட்டில் பிரச்சனை, அவர் ரொம்ப இதாக இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆகையினால இதை எப்படி நம்ம இந்தியா கூட்டணி போக விடக்கூடாதுன்னு சொல்லி தான் அங்கே வந்து பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஒருத்தனை சொல்லி அவன் மூலியமாக ஒரு கேஸை போடுறான். புரியுதா? சுப்ரீம் கோர்ட்டில். அப்போ இதில் சம்பந்தமே இல்லாத பாரதிய ஜனதா கட்சி மனு போடுது, சம்பந்தமே இல்லாத அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மனு போடுது. இது எதுக்கு போடுது?
இல்லை சார், ஒரு பொது நலத்தோட போடலாம்ல சார். ஒரு தமிழகத்தில் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு,
பொதுநல வழக்கு போடலை தம்பி, பொதுநல வழக்கு இல்லை, பாதிக்கப்பட்டவன் தான் கேஸ் போட முடியும். பொதுநல வழக்கு இதில் போக முடியாது. பாதிக்கப்பட்டவன் தான் கேஸ் போட முடியும். பாதிக்கப்பட்டவனுடைய கையெழுத்தை வாங்கி வக்காலத்தில் கையெழுத்தை வாங்கி இவங்க ஃபைல் பண்ணுறாங்க. நான் புரிஞ்சுக்கோ தம்பி, சில விஷயங்கள் லீகலாக இதெல்லாம் இருக்குது. ஸோ அப்போ இதில் என்னென்னா அடிப்படையில் இதுதான் காரணம். எப்படியாவது விஜயை நம்ம கூட்டணிக்கு எடுத்துகிட்டு வந்துடணும் அப்படிங்கிற எண்ணம். ஏற்கனவே நான் பல சேனல்களில் பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு என்ன தோணுதுன்னா, என்னுடையது தான் அது, வந்து அபிப்பிராயம்தான். பாரதிய ஜனதா கட்சியோட இருந்தோம்னா நமக்கு வெற்றி வாய்ப்பு ரொம்ப கம்மி. நமக்கு வந்து vijay வந்துட்டால் நமக்கு வெற்றி வாய்ப்பு இலகு. ஏன்னா அந்த கிறிஸ்துவர்களுடைய ஓட்டு எல்லாம் இவர் மூலியமாக, vijay மூலியமாக நமக்கு வந்துடும். அப்போ நமக்கு கொஞ்சம் வெற்றிக்கு நல்லா இருக்கும். பாரதிய ஜனதா இருந்தால் நமக்கு கிறிஸ்துவ ஓட்டும் வராது, முஸ்லீம் ஓட்டும் வராது.
சிறுபான்மையினர் ஓட்டு வராது.
அப்போ நம்ம வந்து பாதிக்கப்படுவோம். அதனால் நம்ம பாரதிய ஜனதாவை வெட்டி விட்டுட்டு, எப்படி பாரதிய ஜனதாவை கட் பண்ணி விட்டுட்டு நம்ம விஜயை வச்சு நம்ம அரசியல் பண்ணிக்கலான்னு கணக்கு போடுறாரு எடப்பாடி, அவருடைய கணக்கு. இதுக்கடையில் அமித்ஷாவுடைய கணக்கு எப்படி இருக்குன்னா, ஏற்கனவே அதிமுகவிலிருந்து விலகி போன ஓபிஎஸ்ஸு, அதுக்கப்புறம் இவர் நம்ம டிடிவி, அதுக்கப்புறம் நம்ம சசிகலா, அந்த இவர் இருக்கார் இப்போ செங்கோடையன், இப்போ இவங்க, அதுக்கப்புறம் இன்னொருத்தர் இவங்கலேயே இருக்க ஒரு 2-3 கற்பாடு இருக்குது, கற்பாடுகள்லாம் இருக்காங்க.
டிடிவி, சசிகலா செங்கோட்டையனா சார், அதிருப்தியில் இருக்கக்கூடியவங்க.
அவங்க வந்து தனக்கு முதலமைச்சர் பதவி கிடைக்காதான்னு அவங்கள நாக்க தொங்க போட்டுக்கிட்டு திர்றானுங்க. அவனுங்களும் வெளிநாட்டில் வச்சுருக்க பணத்துக்கு அங்கே போய் மாட்டிக்கிட்டு நிற்கிறானுங்க.
மாட்டிக்கிட்டானுங்க. இப்போ எடப்பாடியும் மாட்டியிருக்காரு, இன்னொரு அமைச்சரும் மாட்டியிருக்காரு. நான் பேரை சொல்ல வேண்டாம், விட்டுடு. ஸோ ஆகையினால இவங்க குடும்பியெல்லாம் அவங்க கையில் இருக்குது. ஸோ அவங்கள கழட்டி எடுத்து கொண்டுட்டு வந்து ரெட்டலையை வந்து இவங்களுக்கு வாங்கி கொடுத்து, யாருக்கு, ஓபிஎஸ் தலைமைக்கு ரெட்டலையை வாங்கி கொடுத்து, நம்ம வந்து விஜயை வச்சுக்கிட்டு நம்ம விஜயவே சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் அலௌன்ஸ் பண்ணி விஜய் தலைமையில் ஒரு ஆட்சி அமைச்சு நம்ம எல்லாம் துணை முதலமைச்சராக, இவங்களில் ஒரு துணை அமைச்சர், அவங்களுக்கு ஒரு துணை முதலமைச்சராக நம்ம ஆட்சி அமைச்சிடலாம் அப்படின்னு அவர் கணக்கு போடுறாரு. அமித்ஷா கணக்கு அதுதான். எப்படியாவது நான் ரெட்டலையை வச்சு தான் ஓட்டே தவிர வெறும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு இல்லை, புரியுதா? ஆகையினால இவங்க அந்த ரெட்டலையை எப்படியாவது பண்ணிடலான்னு இவங்க பார்க்குறாங்க. ரெண்டுமே ஒன்று ஆளைனா கொத்த ரெட்டலையை முடக்கு அப்படிங்கிற திட்டத்துக்கும் தயாராக இருக்கானுங்க.
இல்லை சார், இப்போ அதெல்லாம் பேசி தானே சார் அவங்க கூட்டணிக்கு வந்திருப்பாங்க. இப்போ எடப்பாடி அவர்கள் அதான் டிமாண்டாக வச்சிருப்பாங்க, நாங்கள் ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்க மாட்டேன், டிடிவியை சேர்த்துக்க மாட்டேன்ற அந்த ஒரு டிமாண்ட் வச்சு தான்.
அதை சேர்த்துக்க மாட்டேங்கிறதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ விஜய் வர்றதுனால விஜயை வச்சு யார் கேம் பண்ணுறதுங்கிறதான்.
இல்லை சார், காங்கிரஸும் பேச்சுவார்த்தை நடத்துது அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வருது சார்.
எடப்பாடியா காங்கிரஸில் இல்லை தம்பி, காங்கிரஸில் அவங்க கூட்டணிக்கு வர சொல்லி கூப்பிடலை. காங்கிரஸு இவரும் சேர்ந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு இவங்க பிளான் பண்ணல
இல்லை சார், ராகுல் காந்தி பேசினாரு karur இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் கேட்குறோம்.
கண்ணு. அது வந்து ஆலோசனை கேட்குறதுக்கும் கூட்டணி பேசுகிறதுக்கும் சம்மந்தம் இல்லை கண்ணு. தயவு செய்து ஏன்னு கேட்டிங்கன்னா ராகுல் வந்து கூட்டணி பேசலை. இந்த விஷயத்த விசாரித்தார். எந்த விஷயத்த?
karur சம்பவத்தை சார்.
karur சம்பவத்தை விசாரித்தார். இவர் கூட பேசலை. யார் பேசலை? விஜய் பேசலை, ராகுல் தான் பேசினார்.
ம்
சரிங்களா? அதனால் karur சமாச்சாரத்தை ஒரு துக்ககரமான விஷயம் நடந்திருக்குன்னு அவர் பேசுகிறாரு. அதனால் அவங்க வந்து இந்த பக்கம் கூட்டணிக்கு வந்துடுவாரான்னு வர்றதுக்கு கொஞ்சம் நேருடல் இருக்குது. என்ன காரணம்னா, இந்த தம்பிக்கு சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் கிறிஸ்துவர்கள் தான். யாருக்கு? நம்ம விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாம் கிறிஸ்துவ மிஷினரிஸ் தான்.
சார், அப்படி நம்ம சொல்ல முடியாது சார். நமக்கு வந்து கூட்டம் க்ரௌட் வருது
சொல்கிறது கேளு தம்பி, சொல்ல முடியாது. இவர் ஜோசப் விஜய் தானே.
சார். மதம் அதெல்லாம் தாண்டின ஒரு இதுதானே சார்.
சார் இருப்ப, அதெல்லாம் தாண்டி எங்கே போய் தாண்டி போவ? விஜய் யார்?
சார், அவர் வந்து ஒரு புகழ்பெற்ற நடிகர் சார்.
ஏ புகழ்பெற்ற நடிகர்னா இங்கே பாரு, அப்படியெல்லாம் சொல்லாத.
அவருக்கு நீங்க இனம், மொழி அதெல்லாம் அவரை பிரிக்க முடியாது சார்.
புகழ்பெற்ற நடிகர்னா தமிழ்நாட்டில் தான், புரிஞ்சுக்கோ
அதுதான் சார். இப்போ ஒருவேளை காங்கிரஸ் வந்து விஜயோட கூட்டணி அமைச்சா அது மற்ற இப்போ கேரளாவோ கர்நாடகாவோ விஜய்க்கு வந்து ஒரு கணிசமான செல்வாக்கு இருக்கு சார்.
தம்பி. அங்கே பாரு, கர்நாடகாவாலும் சரி கேரளாவில் எந்த நடிகருக்கும் மரியாதை கிடையாது.
அதை அவங்க யூஸ் பண்ணலாம்ல
எந்த நடிகர் அங்கே ஆட்சிக்கு வந்திருக்கான்னு சொல்லு. ஆந்திராவில் வேணால் வந்திருக்கான்னு தவிர ஆட்சிக்கு வரல துணை முதலமைச்சர் தான்.
சார். கேரளாவில் இதுக்கு முன்னாடி பெருசாக நடிகர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சதான அந்த மாதிரியான விஷயங்கள் இல்லை சார்.
ஏப்ப உனக்கு தெரியாது, பிரேம் நசீர் கட்சி ஆரம்பித்தார்.
அதான் ஒரு சிலர் வந்திருக்கலாம் சார்.
மரியாதை இல்லைப்பா. அங்கே இங்கே பாரு, கேரளாவுனுடைய politics வேறு, கர்நாடகாவுனுடைய politics வேறு.
ஆந்திராவில் மட்டும்தான், அதுவும் தெலுங்கானாவில் மட்டும்தான் இப்போ வந்து பவன் கல்யாண், அதுவும் கூட அதிகமான தொகுதி இல்லை அவர் கையில் இருந்தாலும் அவருக்கு ஒரு துணை முதலமைச்சர் கொடுத்துருக்காங்க.
பவன் கல்யாண் வந்து துணை முதல்வராக இருக்காரு.
அவர் பிஜேபிக்கு சொம்படிக்கிறாரு, புரிஞ்சுக்கோ. பிஜேபிக்கு சொம்படிச்சுட்டு உட்காந்துருக்காரு. அதனால் அவருக்கு ஒரு சீட்டு டெல்லியிலையும் அவருக்கு ஒரு துணை முதலமைச்சர் இந்த அமைச்சர் கொடுத்துருக்கானுங்க, டெப்டி மினிஸ்டர் கொடுத்துருக்கானுங்க. இதெல்லாம் வந்து கால்குலேட் பண்ணி பார்க்குறாங்க அவங்க. அதனால் விஜய்க்கு வந்தால் ஒரு ஓட் பேங்க் இருக்குன்னா இருக்குது, இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது, இருக்குது. அந்த ஓட்டை வச்சு பாரதிய ஜனதா கட்சி ஃப்ளை பண்ணலான்னு நினைக்குது. சரியா?
அதே காங்கிரஸும் நினைக்கலாம்ல சார், விஜயோட கூட்டணிக்கு வந்துச்சு அப்படின்னா.
ஏன்டா காங்கிரஸ் காங்கிரஸை பற்றி உனக்கு என்ன தெரியுங்கன்னு நீ?
இல்ல சார், அவங்களும் நினைக்கல சார் விஜயோட போச்சு அப்படின்னா.
சரிப்பா, அப்போ நான் சொல்லிட்டேன் காங்கிரஸுக்கும் அதுக்கும் ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு நான் சொல்கிறேன். நீ காங்கிரஸ்
இல்ல சார், காங்கிரஸ் தலைவர்களே பல பேர் சொல்றதை நம்மளால கேட்க முடியுது இல்ல சார்.
சொல்லு, எந்த தலைவர் சொன்ன?
நிறைய பேர் சொல்றாங்கல்ல சார்.
நிறைய பேர் எவன் எவன் சொல்லு, அவங்க பேரெல்லாம் சொல்லு.
இந்த வேலுச்சாமி அப்படின்ட்டு அவரு பேசிட்டு இருக்காரு, விஜயோட கூட்டணி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காரு.
வேலுச்சாமி என்ன சொன்னார்? சரி, நான் வேலுச்சாமிகிட்ட இப்போ ஃபோன் போட்டு பேசட்டுமா, கேட்கவா?
பல இன்டர்வியூல அவர் பேசியிருக்காரு சார், பல இன்டர்வியூல பேசியிருக்காரு சார்.
அப்படியா? சரி, இன்டர்வியூவில் பேசுகிறதெல்லாம் உண்மையாயிடுமா தங்கம்?
சார் அது நம்ம சொல்ல அவரோட கருத்து தான் சொல்றேன் சார்.
சரி, வேலுச்சாமிக்கு அங்கே காங்கிரஸில் அவருக்கு பேசுகிறாரு.
அது தெரியல சார், அவர் காங்கிரஸ் அப்படின்னு தான் வந்து அவரை இது பண்ணிக்கிறார்.
சரி, இல்லை இல்லை, என்னுடைய ஃப்ரெண்டுப்பா, நாங்கள்லாம் ஒன்றா பயணிச்சவங்க தான்.
ம் ம் அப்புறம் இன்னும் ஒரு சில தலைவர்கள்லாம் பேசினாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வருது சார்.
அடுத்து யார் சொல்லு? இந்த வசந்த் கூட தான் பேசியிருக்கான், வசந்தகுமார் விஜய் வசந்த்.
விஜய் வசந்த்
அவனுக்கெல்லாம் அங்கே என்ன காங்கிரஸில் மரியாதை இருக்குது?
எம்பியா இருக்கார் சார் அவரு.
எம்பியாக இருந்தால் மரியாதை இருக்குன்னு அர்த்தமா?
இல்ல அவங்க அப்பா வந்து காங்கிரஸ்ல ஒரு
அவங்க அப்பா அங்கே என்ன பிடுங்கிட்டு இருந்தான், இவன் வந்து பிடுங்க வந்துட்டான். அட போங்கடா நீங்கள், என்னமோ இவன் அங்கே கிறிஸ்டின் நாடாரு, அந்த நாகர்கோயிலில்
சார் உங்க கூட்டணியில இருக்காங்க சார் அவங்க. எப்ப இருந்தாலும்
கூட்டணியில் இருந்தால் இருந்துட்டு போட்டுமே, எங்கள் கூட்டணியில் இருந்துட்டு என்னத்துக்கு எங்களை பற்றி தப்பாக பேசுகிற?
அதுதான் சார் கேக்குறேன். அப்ப கூட்டணிக்குள்ள ஏதாவது விரிசலா அப்படின்ற மாதிரி தான் கேட்கிறேன் சார் நான்.
எங்கள் கூட்டணியில் இருக்கிறவன் அடக்கி தான் இருக்கணும். இவங்க எல்லாம் இங்கே பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டிலும் யாருக்கும் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கோ இல்லை பொறுப்பாளர்களுக்கோ எந்த மரியாதையும் கிடையாது. இது எல்லாமே வந்து மேலிடத்துல இருக்கக்கூடிய டெல்லியில் இருக்கக்கூடிய அகில இந்தியா காங்கிரஸ் கமிட்டி ஒருத்தரை நியமிக்கும். அவர் தான் வந்து இங்கே பேச்சுவார்த்தை நடத்துவார். அவர் பேச்சுவார்த்தை நடத்தி அதுக்கப்புறம் அந்த ஒப்பீனியனை டெல்லிக்கு கேட்டு தான் சரி பண்ணுவாங்க. இது காலங்காலமாக காங்கிரஸில் நடக்கக்கூடிய செயல்பாடு. இன்றைக்குன்னு புதுசாக ஒன்றும் மாறாது. சரி, அப்படியே நீ உங்களுக்கு என்ன ஒரு ஆசைன்னா, ராகுல் காங்கிரஸ் வந்து விஜய் கூட சேர்ந்து அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி அமைச்சு ஆட்சி அமைச்சிருவாங்க இல்லை அப்படின்னு நீ நினச்சிங்கன்னா கூட, நாங்கள் எங்களுக்கு காங்கிரஸ் எங்களை விட்டு போகிறதுனால எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை.
சார் என்னோட ஆசை இல்லை சார் அது.
காங்கிரஸ் எங்கள்கிட்ட இருந்து விலகி விஜய் கூட சேர்ந்து தேர்தலை சந்திச்சா
அது ஒரு பலமான கூட்டணியா இருக்கும்ல சார், ஒரு போட்டியா இருக்கலாம் வாய்ப்பு இருக்குல்ல சார்?
அதெல்லாம் மும்முனை போட்டி வந்தால் எங்களுக்கு ரொம்ப நல்லதாக போயிடும். சத்தியமாக சொல்கிறேன்.
ஓட்டுகள் பிரியும்.
காங்கிரஸும் விஜயும் ஒன்று சேர்ந்துட்டா, இந்த பக்கம் பிஜேபியும் இவங்களும் அதிமுகவும் ஒன்று சேர்ந்தா, இவங்க ரெண்டு பேரும் நாங்கள் நின்றோன்னா எங்கள்லேருந்து ஒரு தான் போகிறாரு, எங்களுக்கு ஒன்றும் கவலையே இல்லை, நாங்கள் ஸ்விம்மிங்கில் ஜெயிச்சு வந்துடுவோம். புரிஞ்சுக்கோ.
இல்லை சார், தவெக இப்போ ஏடிஎம்கே கூட போச்சு அப்படின்னா அது வந்து திமுகவுக்கு ஒரு சவாலா இருக்கும்ல சார்?
ஏடிஎம்கே கூட போனால் தான் சவால்.
அதுதான் கேட்குறேன்.
நான்
காங்கிரஸோட போகும்போது அது வந்து
ஏடிஎம்கே கூட போனால் சவாலாக இருக்கும். 20% மேலே அவங்க ஏடிஎம்கே ஓட்டு இருக்குது வச்சுருக்காங்க.
கோர் ஓட் பேங்க் வச்சிருக்காங்க.
காங்கிரஸ்க்கு என்ன இருக்குது? எத்தனை சதவீதம் இருக்குது? 7 இருக்கா?
அதை விட குறைவாக சார் இருக்கும் நினைக்கிறேன்.
7%. 7 இருக்குது, 7ஓ 6ஓ இருக்குது, அவ்வளோதான்.
ஆ
விஜய்க்கு வந்து இன்னும் அது கணக்கு தெரியல. என்னுடைய கணக்கு 10லேருந்து 12% வந்தாலே பெரிய விஷயம். அவருக்கு வர்ற ரசிகர்கள்லாம் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. எல்லாரும் ரசிகர்கள் தான், சரியா கண்ணு? ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லி நீயே இப்போ இந்த கேட்குற விஜயை பற்றி, நீ விஜய்க்கு ஓட்டு போடுவியா? போட மாட்டேன். உன் மனசுக்கு யாரை தோணுதோ அந்த நேரத்தில் யாருக்கு தோணுதோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவ.
அது அந்த நேரத்தில் தான் சார் நம்ம இது பண்ணுவோம்.
அதனால் அவருக்கு அந்த 10லேருந்து 12% ஓட்டு வாங்கினா பெரிய விஷயம். இந்த 12 6 சேர்த்தா 18%. அவர் ஒரு 20, இவங்க ஒரு பிஜேபி கூட போனதுனால அந்த 20 அவங்களுக்கு கிடைக்காது. யாருக்கு கிடைக்காது? அதிமுகவுக்கு அந்த 20ம் கிடைக்காது. அது அவங்க இல்லாததுனால தான் நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு கிடச்சிச்சு. இப்போ இவங்களோட போனதுனால அந்த ஓட்டு கிடைச்சது நின்று போயிடும். ஆனால் பிஜேபிக்கு ஓட்டு கிடைக்கும். ஏற்கனவே பிஜேபிக்கு அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 12-13% கிடைக்கும். இவங்களுக்கு வந்து அந்த ஓட்டு போயிடும். 20%ங்கிறது 15% வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்போனால அந்த ஓட்டை வச்சு அவங்க வெற்றி பெற முடியாது. எங்களை பொறுத்த மட்டும் எங்களுக்கு 2 கம்யூனிஸ்ட் இருக்குது, விடுதலை சிறுத்தைகள் இருக்குது, நாங்கள் இருக்கோம், பல ஜாதி கட்சிகள்லாம் இருக்குது. இவங்களையெல்லாம் வச்சு நாங்கள் ஈஸியாக தட்டிட்டு வந்துடுவோம்.
இல்லை சார், 2021லயும் இதே பிஜேபியோட தான் அதிமுக கூட்டணி அமைச்சாங்க. அப்போ ரெண்டு பேருக்குமான ஓட்டு டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3.5% தான். திமுகக்கும் அதிமுக கூட்டணிக்குமான டிஃப்ரென்ஸ் வெறும் 3.5% தான். இப்போ விஜய் அவர்களோட வருகையால அது வந்து இன்னும் டஃப்பாக தானே சார் மாறும்,
தப்பாக மாறும்போது ஓட்டு பிரிஞ்சிரும்ல தங்கம். சரி, இப்போ இருக்கவன் வந்து இப்போ ஏற்கனவே அதிமுகவில் இருக்கவன் விஜய்க்கு ஓட்டு போட மாட்டானா? அங்கே இருக்க இளைஞர்கள்லாம் இங்கே வந்துடுவான், ஷிஃப்ட் ஆயிரும் தம்பா.
ஓட்டு ஷிஃப்ட் ஆகும்.
அதே மாதிரி காங்கிரஸில் இளைஞர்களே இல்லை. அதே மாதிரி பாஜக இதுலேயும் இளைஞர் இல்லை. நீ அந்த கூட்டத்தில் பாரு, எல்லாம் வயசானவங்க தான் வந்து கொடி ஆட்டிகிட்டு இருப்பானுங்களே தவிர அதிமுகலையும் எல்லாம் எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தில் இருந்தால்தான் இருக்கானுங்க. புது ரெக்ரூட்மெண்ட்டே இல்லை, இளைஞர்கள்லாம் இல்லை. இளைஞர் பாசறைன்னு சொன்னால் இன்றைக்கி திமுகவில் தான் இளைஞர்கள் இருக்கானுங்க, விஜய்கிட்ட இருக்கானுங்க. புரிஞ்சுக்கோ.
Sir Seeman sir.
Seeman அவர் ஒரு தனி அவர் மாப்பிள்ளை சார் வந்து இன்னைக்கு கூட நான் அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அவரை பொறுத்த மட்டும் எப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து தனித்து நிற்பார்.
நீ மும்முனை போட்டின்ல சொன்ன 4 முனை போட்டி. அவர் ஏற்கனவே நான் 8.2% வாங்கி மூணாவது எதிர்கட்சியாக இருக்கார்.
வாங்கியிருக்காரு.
அவர் இந்த தேர்தலை பொறுத்த மட்டும் கண்டிப்பாக அவர் ஒரு 14லேருந்து 15% ஓட்டை அவர் வாங்கிடுவார்.
தனிச்சு நின்னாவா சார்?
தனிச்சு நின்றே வாங்குவார். அவர் யார்கிட்டையும் கூட்டணி போக மாட்டார்.
இல்ல, கூட்டணி போக மாட்டான்றதை அவர் அறிவிச்சிட்டாரு. பட் அவருடைய ஓட் பேங்க் இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்றது தான் இது.
ஆகும். என்ன காரணம்னா இப்போயே எல்லா கேண்டிடேட்டும் அலௌன்ஸ் பண்ணிட்டாரு. இப்போயே வார்டு தேர்தலில் பரப்புரையில் ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கங்கே இப்போ தொகுதிகளில் வேலை நடக்குது.
ஏன்னா கிட்டத்தட்ட 15 வருடமா கட்சி நடத்திட்டு இருக்காரு. இன்னும் ஒரு எம்எல்ஏ கூட அவருக்கு இல்லை அப்படின்ற போது இந்த முறை எப்படி சார் 15%
கண்ணே, அவங்க அவங்க ஓட்டெல்லாம் நீ பாரு, அனலைஸ் பண்ணி பாரு. எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான் ஓட்டு வரும். ஒரு 10,000, 15,000, 20,000 இந்த மாதிரி தான் ஓட்டு வந்துக்கிட்டே இருக்குது.
இல்லை சார், அது விஜயோட வருகைக்கு முன்னாடி நம்ம அப்படி சொல்றோம் சார் கடந்த தேர்தலில். இப்ப விஜய் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் seeman அவர்களுடைய
கண்ணே, தமிழினியம் பேசக்கூடியவன் அங்கே இருக்கவன் வந்து விஜய் இவரை விட்டு seeman ஐ விட்டு வரமாட்டான் தங்கம். அவனுக்கெல்லாம் தமிழ் மீது பற்று உள்ளவனுங்க, புரிஞ்சுக்கோ. அதாவது இப்போ மன்றத்தில் இருக்காங்க ரசிகர்கள்னா கூட அங்கிட்டு இங்கிட்டு ஏதோ ஒரு படத்தை பார்த்தா இந்த படத்தில் நல்லா இருக்குன்ட்டு மாறி வருவான். இவர்கிட்ட இருக்கவன் ஒரு தொண்டன் கூட வெளியில் வரமாட்டான். நீங்கள்
சார் பல மாவட்ட செயலாளர்களே விலகி வந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம் சார்.
கண்ணே, அது கோவத்தில் மாவட்ட செயலரில் மாநில நிர்வாகிகளே ஜெகதீச பாண்டியன்லாம் கூட போயிட்டாங்க.
அவரோட இது மாநில நிர்வாகிகளும் வெளியே வந்திருக்காங்க சார்.
அவங்கெல்லாம் போனால் ஒருத்தர் போனால் அவங்ககிட்ட தான் 100 பேர் 200.
சார் காளியம்மாள் மாதிரியான முக்கிய நிர்வாகிகளே விலகி இருக்காங்க சார்.
கண்ணே, காளியம்மாளை வச்சு எவ்வளோ ஓட்டு வரும்?
சார் அவங்க தொகுதியில அவங்க வந்து பெரிய ஆள் தானே சார்.
ஜெகதீஷ் பாண்டியனை வச்சு எவ்வளோ ஓட்டு வரும்? தம்பி இங்கே பாருங்க கண்ணு, சீமான்கிற ஒத்த மனிதனுக்கு தான் வாக்கு. அதை புரிஞ்சுக்கோங்க. காளியம்மாளுக்கோ ஜெகதீஷ் பாண்டியனுக்கோ அல்லது வேற ஒருத்தருக்கோ அங்கே ஓட்டு கிடையாது. புரிஞ்சதுங்களா? இப்போ விஜய்ங்கிற ஒரு மனிதனுக்கு தான் ஓட்டே தவிர விஜயை தவிர வேறு யாருக்கும் அங்கே ஓட்டு இல்லை. புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி திமுகவில் அது இல்லை. திமுகவில் எங்களுக்கு அந்தந்த தொகுதியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ சீட்டில் எவன் போட்டு போடுறானோ அவன்லாம் தலைவர். திமுக அப்படி தான் வச்சு வளர்த்து வச்சிருக்கு. புரியுதுங்களா? ஆகையினால stalin உக்கு மட்டும் ஓட்டுன்னு வராது, திமுகனுக்கு ஓட்டு, அந்த உதயசூரியனுக்குன்னு ஓட்டு வரும்.
சின்னத்துக்கான ஓட்டு அப்படின்னு ஒரு விஷயம் தான்.
புரியுதுங்களா? அதே மாதிரி விடுதலை சிறுத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா திருமாவளவனுக்கு தான் ஓட்டு. என்ன தான் ஆயிரம் தான் இப்போ ஒரு வக்கீல்கள்லாம் ஸ்ட்ரைக்கு அது இதுன்னு பண்ணுறானுங்க.
அந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்கு.
என்னத்தை பண்ணுனாலுமே திருமாவுடைய ஓட்டு குறையாது, இன்க்ரீஸ் ஆகும், இன்க்ரீஸ் ஆகும்பா. அந்த ஆளை பற்றி சரி நமக்காக நம்ம மக்களுக்காக விட்டு கொடுக்காம இருக்காரேன்னு சொல்லி எல்லா பேரும் அவன் ஒரு ஓட்டு கூட மாற்றாமல் போடுவான். எங்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் ஓட்டு, திமுக ஓட்டு, 2 கம்யூனிஸ்டுகள் ஓட்டு, இதுவே எங்களுக்கு போதுமானது. அது தவிர இப்போ ஜாதி கட்சிகள், முஸ்லீம் லீக் இருக்காங்க, கிறிஸ்துவர் லீக்கு, மதிமுக இருக்குது, கிறிஸ்துவர்கள் இருக்காங்க.
அதிமுக இருக்காங்க.
இவ்வளோெல்லாம் கூட்டி பிறக்கி கழித்து எல்லாத்தையும் பார்த்தோம்னா நமக்கு ஓட்டு வந்துடும். எங்களுக்கு வெற்றி வாய்ப்புக்கு உண்டு. 4 முனை போட்டி வரும். 4 முனை போட்டியில் ஈஸியாக நாங்கள் ஜெயிச்சிரோம்.
4 முனை போட்டி எப்படி சார்? விஜயும் காங்கிரசும் சேருவாங்களா இல்ல எந்த மாதிரி சார்? இல்ல விஜய் தனிச்சு நிப்பாரா?
விஜயும் எங்கே பார்த்து தம்பி, விஜயும் காங்கிரஸ் சேர்ந்தாலும் சரி, விஜயும் அதிமுக சேர்ந்தாலும் சரி, அல்லது பாரதிய ஜனதாவும் விஜயும் சேர்ந்தாலும் சரி, அல்லது பாரதிய ஜனதாவும் விஜயும் அல்லது இந்த டிடிவி அந்த ரைவல் குரூப்பு அவங்க சேர்ந்தாலும் சரி, இவர் தனியாக நின்றாலும் சரி, யார் யாரோட இருந்தாலும் எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை.
அதிமுகவும்
எங்களுக்கு நாங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கோம். எங்களுக்கு காங்கிரஸ் போகாதுங்கிறது எங்களுடைய நம்பிக்கை.
இல்ல உதயநிதியே சொன்னாரு, கை நம்மளை விட்டு போகாது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காரு சார்.
கண்ணு எங்களுக்கு வந்து குடும்ப உறவுயா போகாதியா, அப்படியே போனாலும் கவலை இல்லைன்னு சொல்கிறேன் நான், நீ புரிஞ்சுக்கோ. காங்கிரஸ் எங்களை விட்டு போகாது. நாங்கள் யாரையும் போன்னு சொல்ல மாட்டோம், யாரையும் போன்னு சொல்ல மாட்டோம். அவங்களும் எங்களை விட்டு போக மாட்டாங்க, எங்களோட தான் பயணிப்பாங்க. இதுதான் உண்மை
அண்ட் தேமுதிக பாமக இவங்க ரெண்டு பேருமே இன்னும் எந்த அணியில போறதுன்னு தெரியாத ஒரு சூழல் இருக்காங்க சார்.
கண்ணு.
அவங்களுடைய இது என்ன சார்?
அதைத்தான் நான் தான் சொல்கிறேனே. இப்போ vijay வந்து எப்படி பண்ணுறாருங்கிறத அரசியலை பார்க்குறாங்க. vijay வந்து தனிச்சு நின்றாக்க கேப்டன் கட்சியும் பாமகவும் அவருக்கு சப்போர்ட்டிவாக போகலான்னு, பாமகன்னா அவங்க அப்பா பாமக, ராமதாஸ் பாமகவும் கேப்டனும் போகலாங்கிற எண்ணத்தில் தனிச்சு நின்றா போகலான்னு நினைக்கிறாங்க.
ராமதாஸ் பாமக,
இப்போ இவங்க அதிமுகவில் கூட்டணி பாரதிய ஜனதா கூட்டணிக்கு போனால் அவருடைய பையன் வந்துடுவார், அன்புமணி ராமதாஸும் வந்துடுவார், கேப்டன் கட்சியும் வந்துடும்.
அன்புமணி ராமதாஸ்.
vijay எங்கே போகிறாரோ மற்ற கட்சி இது அலைன்மெண்ட்டு அவங்களுக்கு என்ன 1% 2% ஓட்டு, வேறு என்ன இருக்குது பெருசாக?
ஸோ விஜயோட முடிவை பொறுத்து தான் மற்ற கட்சிகளுடைய அலைன்மெண்ட் இருக்கும்ன்றீங்க.
பாட்டாளி மக்கள்லாம் அப்பா பிள்ளை 2 பேரும் சண்டை. சப்போஸ் இப்போ அங்கே இவர் அங்கே போனார்னு வச்சுக்கோ, இந்த கூட்டணியில் இவர் போனார்னு வச்சுக்கோ, எங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துடுவார்,
ஒருத்தர் அங்க போனா ஒருத்தர் இங்க வந்துருவாரு.
எங்கள்கிட்ட வந்துடுவார், வேறு வழி இல்லை.
கூட்டணி இடம் இருக்கா சார்? நம்ம இப்ப ஆல்ரெடி மற்ற கட்சிகள் எல்லாமே ஸ்லாட் ஃபில் ஆயிடுச்சு.
பரவாயில்ல கண்ணு, வந்தாக்க நான் இப்போ விடுதலை சிறுத்தைகள் ஓகே பண்ணணும்.
அப்படி
அவங்க ஓகே பண்ணால் சரி தான், ஏற்கனவே ஓகே பண்ணிட்டாரு.
ஏன்னா அதுதான் சார், இப்போ பாமகவும் விசிகாவும் ஒரே கூட்டணியில இருக்கிறது அப்படின்றது வந்து
இவங்க தொகுதிக்கு அவங்க வரமாட்டாங்க, அவங்க தொகுதிக்கு இவங்க வரமாட்டாங்க, அவ்வளோதானே.
தேர்தலுக்கான கூட்டணியா மட்டுமே இருக்கும் அப்படின்னு.
தேர்தலுக்கான கூட்டணி அவ்வளோதான். இவங்க நிற்கிற தொகுதிக்கு பாமக நிற்கிற தொகுதிக்கு விடுதலை சிறுத்தைகள் பிரச்சாரத்துக்கு வர்றது, விடுதலை சிறுத்தைகள் பிரச்சாரத்துக்கு இவங்க பாமக வரமாட்டாங்க, அவ்வளோதான். அவங்க தொகுதியில் ஓட்டை மாற்றி மாற்றி போட்டுக்குவானுங்க, அவ்வளோதான்.
ஸோ எப்படி நடந்தாலும் 2026 திமுக தான் திரும்ப வரும் அப்படின்ற ஒரு இதுல இருக்கீங்களா?
நான் சொல்லலையா, எல்லா ஊடகங்களும் அதுதான் சொல்கிறான், பப்ளிக்காக தான் சொல்லுது. பார்ப்போம்யா, கூட்டணி வந்து இனி வந்து நம்ம காலங்கள் இன்னும் 6 மாதம் இருக்குது கண்ணு. கரெக்டாக ஒரு 100 நாளைக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்னா தான் மக்களுடைய மனநிலை, மக்களுடைய மனநிலை தெரியணும் இல்லையா?
ஒரு 3 மாசத்துக்கு ஜனவரிக்கு மேலதான் தெரியும்.
சரியா? ஆனால் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வருங்கண்ணு. இப்போ நாங்கள் வந்து 2000 ரூபா, இப்போ 1000 ரூபா மகளிருக்கு உதவித்தொகையை 2000 ரூபா மாற்ற போகிறோம். இந்த பொங்கல் இப்போ போனஸ் போட்டோம் பார்த்தியா?
ஆமா சார், அரசு ஊழியர்களுக்கு வந்து
போனஸ் அரசு ஊழியருக்கு போனஸ் போட்டாச்சு. அடுத்து ஜனவரி பொங்கல் பரிசு ஒரு 4000 5000 போட போகிறோம். அப்புறம் என்ன?
சார் தேர்தலுக்காக இருக்காதா சார்? அது
அதே தான் நான் ஏற்கனவே சொல்லிட்டோம்ல, நாங்கள் தேர்தலுக்காகன்னு வச்சாலும் சரி, அதை பற்றி எங்களுக்கு என்ன கவலை, நாங்கள் மக்களுக்கு கொடுக்க போகிறோம், அவ்வளோதான்.
தேர்தலுக்காக தான் அப்படின்ற ஒரு விஷயத்த உங்க பணமா சார்? மக்களோட பணம் தானே கொடுக்க போறீங்க.
எப்படி அதை பற்றி கவலைப்படாத
அது சார். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தாலும் எப்படி திமுகவுக்கு இது எதுவுமே பாதகமாக அமைய போகிறது இல்லை.
கண்ணு. திமுக ஒரு ஆலமரம் கண்ணு, அதில் ஒரு கிளை ஒடியறதுனால ஒன்றும் ஆகிட போதில்லை தம்பி, புரியுதா? அதே சமயத்தில் வந்து திமுக வீக்காக வரணும் அப்படின்னு சொன்னால் கூட்டணி உழையணும்.
சார் கூட்டணி கட்சிகளோட பலத்துல தான் சார் திமுக நிற்கிறாங்க.
அது நாங்கள் இல்லைன்னு சொல்லலையே, நாங்கள் 67லேருந்து அப்படி தான் இருக்கோம்.
இல்லை ஆமாம், கூட்டணி இல்லாமல் திமுக ஜெயிச்சதே இல்லை அப்படின்றது தானே வரலாறு.
நாங்கள் 67லேருந்து கூட்டணியில் தான் இருக்கோம். 67ல் இதே காங்கிரஸை தோக்கடிச்சோம், அதே காங்கிரஸும் இப்போ எங்களோட இருக்குது.
அதுதான் அதுதான் சொல்லுவார்.
அதனால் அது ஒன்றும் கண்ணு, நாங்கள் தனித்து நின்று நாங்கள் வந்து தனித்து ஆட்சியில் இல்லாமல் இருக்கிறத காட்டிலும் கூட்டணியிலிருந்து தொகுதிகளை பிரித்து கொடுத்து கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுல என்ன தப்பு? ஒன்றும் தப்பு இல்லை.
பார்ப்போம் சார் வருங்காலம் எப்படி இருக்க போகுது அப்படின்ட்டு, யார் யாரோட கூட்டணி வைக்க போகிறாங்க அப்படின்றதுலாம் அடுத்தடுத்த நகர்வுகளில் தெரியும் சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி கண்ணு.